இதுவரையிலே நாம் தெரிந்தோ தெரியாமலோ உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் இந்த ஐந்து வகையிலே அளவு மீறியும் முறை மாறியும் அலட்சியப்படுத்தியும் நாம் இதுவரையிலே செய்த செயல்கள்னாலே உடல் நலம் கெட்டு இருக்கும், உறுப்புகளிலே சில சரியாக இயங்காமல் இருக்கும். அவைகளெல்லாம் ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்காக இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இந்த மூன்றையுமே சரிப்படுத்தி உடலுக்கும் உயிருக்கும் நல்ல உறவை தரக்கூடிய ஆரோக்கியம், உடல் நலத்தை தரத்தக்க ஒரு உடல் பயிற்சி அதை வகுத்து வச்சிருக்கோம். வள்ளுவர் அதாவது காற்று, வெப்பம், நீர் இந்த மூன்றும் சரியாக இருந்தா நோய் இல்லை என்பது வள்ளுவத்துல ஒரு கவி உண்டு. அதே போன்று நாம் இந்த மூன்றை சரிப்படுத்திக் கொள்வதுதான் நம்முடைய பயிற்சி முறைகள். ஆகவே உடல் நலத்தை காத்து, மனவளத்தை காத்து, செயல்களையும் எண்ணங்களையும் சீர்திருத்தி தனக்கும் சமுதாயத்துக்கும் நல்ல உறவை வைத்துக் கொண்டு தனக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் உள்ள உறவை மேலும் மேலும் தெளிவுபடுத்திக் கொண்டு வாழ்வாங்கு வாழ்ந்து நல்ல முறையிலே வாழ்க்கையின் அதாவது பிறப்பின் பயனாக உள்ள மெய்ப்பொருளை அடைய வழிவகுப்பது இது குண்டலினி யோகம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.